வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைமை பதவிக்கு இரண்டு பெண்கள் அந்த தலைமை பதவியை நோக்கி ஆசைப்படுவதாக அல்லது அந்த தலைமை பதவிக்கு வர முயற்சிப்பதாக தகவல் வந்தது. அது இது ஒரு ரகசியம் காத்து அந்த ஃபேஸ்புக்கில் இதில் எல்லாம் ரகசியமாக அந்த செய்திகளை போட்டிருந்தாங்க. இதில் என்ன ரகசியம் இருக்கிறது? அவர்கள் யார் என்று ஓரிருந்த ரகசியமாக தான் இருக்கும். இந்த சேனல் இதை பற்றி விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சரி, இவர்கள் இருவர், இந்த பெண்கள் யார் இருவர்களாக இருப்பார்? யூகத்துக்கு வைத்துக் கொள்வோம். உண்மையிலே அவர்களாக தான் இருப்பார்கள், இருந்தாலும் யூகத்துக்கு வைத்துக் கொள்வோம். வானதி சீனிவாசன், அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன். உடைத்து பேசுவதில் ஒன்றும் தவறில்லை என்று நினைக்கிறேன். இருவரும் தலைமை பதவிக்கு வர விரும்புகிறார்கள், தமிழக பாஜக தலைமை பதவி வர விரும்புகிறார்கள் என்றால் அவர்களிடம் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமையை வெளிக்காட்டி தமிழக பாஜகவை இன்னும் வலிமைப்படுத்த அல்லது வருகின்ற சட்டசபை தேர்தல் மற்ற தேர்தல்களில் வெற்றி பெற்று ஒரு நிலையான திராவிட கட்சிகளுக்கு எதிரான அல்லது திராவிட கட்சிகளுக்கு இணையான ஒரு கட்சியாக வலிமைப்படுத்துவதற்கு இருவரும் முயற்சிக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா? அப்படி எடுத்துக்கொண்டால் இருவருக்கும் அந்த திறன் இருக்கிறதா முதலில்? சரி, முதலில் வயதில் மூத்தவர், இருவரில் வயதில் மூத்தவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அம்மையார். அவரை இரண்டாவதாக பார்ப்போம். முதலில் இந்த தலைமை பதவிக்கு வந்து தலைமை ஏற்று நடத்தி அதை ஒரு முன்னிலைப்படுத்த ஒரு அரசியல் கட்சியை முன்னிலைப்படுத்துவதற்கு நிறைய சாமர்த்தியம் வேண்டும். அரசியல் சாமர்த்தியங்கள், அரசியல் முதிர்ச்சி வேண்டும், கல யுக்திகளை கையாளுகிற நெறியாள்கைகள் வேண்டும். கல யுக்திகளை கையாண்டு வியூகங்கள் வகுத்து அந்த கட்சியை வளர்த்து அடிப்படையில் காலூன்ற வைத்து அதன் பின்பு அதிலிருந்து வாக்குகளை சேகரிக்கும் முறையை கையாள்வது என்று இது ஒரு ப்ராசஸ். இது the political science, அறிவியல், அரசியல் அறிவியல் படித்தவர்கள் படிப்பவர்கள், உலக அரசியல் அறிவியல் படித்தவர்களை நான் கூறுகிறேன். உள்நாட்டு குறைந்தபட்சம் உள்நாட்டு அரசியலாவது படித்திருக்க வேண்டும். தெற்காசிய புவி அரசியல் எப்படி இருக்கிறது, ஐரோப்பிய புவி அரசியல் எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் இதனுடைய தாக்கங்கள், இந்த சிந்தனை தாக்கங்கள் நம்மில் இருக்கிறதா, நம் மாநிலத்தில் இருக்கிறதா? நாம் களம் பார்க்க வேண்டிய இடம் தமிழகம் என்று மட்டும் வைத்துக்கொண்டு தமிழகத்தை மட்டுமே வியூகம் அமைத்தால் நிறைய சதவீதத்தை நீங்கள் வெற்றி சதவீதத்தை இழக்க நேரிடும். இதுவரை அப்படித்தான் நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். ஆனால் ஒரு புவி சார்ந்த அரசியலை கடந்த ஒரு ஞானம் இருக்க வேண்டும். அதில் இது கிட்டத்தட்ட ஒரு யுத்த களம் போன்றது. காரணம், அரசியலில் உங்களை உங்கள் கட்சிக்குள்ளேயே வளரவிடாமல் பார்த்துக் கொள்பவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதுவும் தேசிய கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அதற்கு ஒன்றும் குறைவே இருக்காது. காங்கிரஸாக இருந்தாலும் தான். ஏன்னா தேசிய கட்சிகளில் தலைமை என்று ஒருவர் மாநில தலைமை இருந்தால் கூட தேசிய தலைமை ஒன்று இருக்கும்.
இந்த தேசிய தலைமையில் இருப்பவர்கள் தான் இறுதி முடிவெடுப்பார்கள். இதுதான் இந்த தேசிய கட்சிகளுக்கு மாநிலங்களில் அரசியல் செய்வதில் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இவர்கள் களத்துக்கு ஏற்ப சிந்தித்து, சரியாகவோ தப்பாகவோ சிந்தித்து ஒரு முடிவெடுத்து சொன்னால், இவர் பதவிக்கு வேட்டு வைக்கிற ஆட்கள், ஆப்பு வைக்கிற ஆட்கள்னு இருக்கிற குழு நேராக இங்கேருந்து டெல்லி போய் டெல்லி தலைமையில் ஏதாவது ஒன்று சொல்லி இவங்க ஐடியாக்களை குலைச்சி கலைச்சு கடைசியில் ஏன்டா அந்த தலைமைக்கு வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கு இப்போ தமிழக பாஜகனுடைய தலைவராக இருக்கும் அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டியின் போது இந்த சவுக்கால் அடிப்பேன், 48 நாள் விரதம் இருப்பேன்னு சொன்னார் இல்லையா? அந்த பேட்டியில் சொன்னார், இந்த வெங்காய பதவியில் உட்காந்துக்கிட்டு அப்படின்னாரு. ஒன்றுமில்லாத பதவி என்ற அர்த்தம். அந்த வெங்காய பதவின்னு அவர் சொன்னதை நிறைய செய்தியாளர்கள் கவனிச்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். வானதி சீனிவாசன் அதாவது ஏபிவிபின்னு நினைக்கிறேன், அவங்க இருந்த அந்த விங்க் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிர், அந்த அந்த தேசிய மகளிர் மகிழா காங்கிரஸ் மாதிரி அவங்க பெண் அணியினுடைய தலைவராக இருந்தாங்க. அதுக்கு என்ன பேர் வச்சுருந்தாங்கன்னு டக்குனு இப்போ பேசிட்டு போது ஞாபகம் இல்லை, மன்னிக்கணும். தேசிய பாரதிய ஜனதா கட்சி பெண்கள் wing, ladies wing, female wing ஏதோ ஒன்று என்ன அதில் வந்து அவங்க தலைவராக இருந்தாங்க. எல்லா மாநிலத்துக்கும் போனாங்க. எல்லா அந்த தலைமை பதவிகள் ஒரு சாதித்தது என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒன்றும் தெரியல. இவங்க போனதுனால பெண்கள் வாக்குகள் அதிகரித்தது மற்ற எல்லா மாநிலங்களிலும். காரணம், இவர்கள் தேசிய தலைவர், மகளிர் அணியினுடைய மகளிர் அணி தேசிய தலைவர். இவருக்கு எல்லா பெண்கள் அந்தந்த மாநிலங்களில் பெண்கள் வாக்கு சதவீதம் மிக கணிசமாக உயர்ந்தது. அது போன்ற வியூகங்களை இவர் வகுத்திருக்கிறார், இவர் ஒரு திறம்பட அரசியல் பேசுபவர் என்றெல்லாம் இருந்திருந்தால் பரவாயில்லை. நான் அறிந்த வரையில் வானதி சீனிவாசன். ஆனால் இன்னொன்றை குறிப்பிட வேண்டும். இந்த பாஜகவில் இதற்கு முன்பு அண்ணாமலை அவர்களுக்கு முன்பு தலைமையில் இருந்தவர்கள், தமிழிசை அம்மையார் கூட, அப்போல்லாம் பெரிய பேச்சாளர், அதாவது ஒரு அறிவுபூர்வமாக பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, எக்ஸப்ட் வானதி சீனிவாசன் மேடம். அவங்க ஒரு வழக்கறிஞரும் கூட, ஒரு சட்ட அறிவு இருக்கும். இரண்டாவதாக பேசும் பொழுது எந்த ஒரு கருத்துக்கள் வந்தாலும், என்ன ஒரு கேள்விகள் வந்தாலும் அதை தயங்காமல் அணுகக்கூடிய ஒரு தன்மையை பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த கேள்வியை அணுகி அந்த கேள்விக்கு ஒரு ஒரு அர்த்தமுள்ள பதில் கொடுத்தார்களா என்பது கேள்விக்குறி. அதில் எனக்கு வானதி சீனிவாசனுடைய அந்த திறன் இருக்கிறதா என்று அவர்களுக்கு அந்த மேடத்துக்கு அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அது இருக்க வேண்டும். கேள்விகளை எதிர்கொள்வது என்பது வேறு. இதற்கு முன்னால் இந்த அரசியல் திராவிட கட்சிகளில் இருந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே ஒரு வேறு விதமாக நடத்திய முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது அந்த காலகட்டத்திற்கு ஏற்றதாக இருந்தது. அது இப்போதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மாறி மாறி பேசுவது, அதையே சாமர்த்தியம் என்று சொல்லிக் கொள்வது, அதையே மற்றவர்களெல்லாம் சாணக்கியர் என்று புகழ்வது என்று ஒரு விளக்கம் இருந்தது, அது வேறு. ஆனால் இதற்கெல்லாம் மாற்றாக நாங்கள் வருகிறோம் என்று வந்த பாரதிய ஜனதா கட்சி, குறிப்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி, அந்த கால் ஊன்ற வேண்டிய இடத்தில் கால்களை ஊன்ற முடியாமல் இன்னும் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். பேச்சுக்கு வேண்டுமானால் நாங்கள் வளர்ந்து விட்டோம், வாக்கு சதவீதம் கூடிவிட்டது, எங்களுக்கு எல்லோரும் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள், மாற்றத்தை விரும்புகிறார்கள், ரைட்ஸ், நீங்கள் கணிச்சதெல்லாம் சரிதான். ஆனால் உங்களுக்கு வாக்களிக்கவும் அந்த மாற்றம் நீங்களாக இருக்கவும் தமிழக வாக்காளர்கள் முடிவு பண்ணியிருக்கிறார்களா என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதில் அந்த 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 வேக்யூம் பிளேஸை நம்ம வந்து ஆக்குப்பை பண்ணணுன்ற அந்த ஒரு வியூகம் எனக்கு தெரிந்து தமிழக பாஜக யாரும் எடுத்த மாதிரி தெரியல. மிக மிக எளிதாக இல்லை, வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்த ஒரு இடம் தூத்துக்குடி. இதை சொன்னால் நிறைய பேருக்கு அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இதற்கு முன்னே வியப்பாக, பெரிய வியப்பாக இருக்கும். இப்போ அவங்க தமிழிசை அம்மையார், தமிழிசை இருக்காங்களே, தமிழிசை அம்மாவுடைய அம்மையார் இப்போ போட்டிட்டாங்க தூத்துக்குடியில். தூத்துக்குடியில் போட்டிக்கிட்டுறப்போ நான் என்னுடைய சொந்த எனக்கு நடந்த அனுபவத்தை கூறுகிறேன். அவரை அணுகி, அம்மா உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் வாக்குகள் தயாராக இருக்கிறது, மேலோட்டமாக திமுகவினுடைய ஆதரவு பெற்ற இடமாக இது கருதப்படுகிறதே ஒழிய இந்தந்த இடங்களில் உங்களுக்கு மேப்பிங் பண்ணியே நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி அவங்க மெசேஜுக்கு, அவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பினேன். நான் வருகிறேன், நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்துருக்கலாம் கனிமொழிக்கு எதிராக. செய்யலையே, அவங்கள அணுகவே முடியலையே. பண்ணது பூரா கேலி கூத்தான பிரச்சாரம். அதாவது இன்னொன்று, தோல்வியை நிச்சயப்படுத்தி விட்டு தான் தமிழிசை அம்மையார் வந்து தூத்துக்குடியில் நின்னாங்கன்றது என்னுடைய கணக்கு. காரணம், அவர்களை நான் ஒரே ஒரு முறை சந்தித்திருக்கிறேன் சென்னையில். அப்போ சொன்னார்கள், நான் தென் சென்னையில் என்னுடைய கட்சியினுடைய பலத்தினை கூட்டியிருக்கிறேன், அங்கே கொஞ்சம் வலிமையாக இருக்கிறது, நாங்கள் நிற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அவங்க அது பேட்டியெல்லாம் கொடுக்கல. நான் அவங்கள ஒரு ஒரு பாஜகனுடைய தேசிய பாஜக இருக்க மரியாதை காரணமாக அன்றைக்கு மாநில தலைமையாக இருந்த அம்மையார் தமிழிசை அம்மையார் சவுந்தரராஜன் அவர்களை போய் பார்க்க போனேன். அப்போ பேசிட்டு போது சொன்னதான், நான் தென் சென்னையில் நிற்கிறேன்னு இருக்கிறேன், பட் கட்சி இங்கே சொல்லுவாங்க நினைக்கும் அப்படின்னு. எதுக்காக சொன்னாங்கன்னா, மோடியின் பேர் எடுத்த உடனே எதிர்குரல் கொடுக்குற அளவுக்கு எந்த கூட்டத்திலையும் எதிர்த்து குரல் கொடுக்குற அளவுக்கு மோடி பிம்பத்தை வந்து தவறாக கட்டமைச்சிருக்காங்க. அதை முதல்ல நீக்கலைன்னு சொன்னால் நீங்கள் வலிமையாக இருந்ததாக நீங்கள் நினச்சா கூட வெற்றி பெறது கடினம்னு ஒரு வார்த்தை பொதுவாக சொன்னேன், இந்த தொகுதி அந்த தொகுதின்னு சொல்ல. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து தென் சென்னையில் நிற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போவே கிட்டத்தட்ட இவங்களை தூத்துக்குடியில் கொண்டு பலியாக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டதா அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க நிச்சயமாக நாம் இந்த தூத்துக்குடியில் நீ ஜெயிக்க முடியாது, காரணம் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் திமுகவுடைய நிர்மலா, மன்னிக்கணும், அவங்க ஐ பெரியசாமி இல்லை, முரட்டு பக்தன் பெரியசாமி, அவருடைய மகள் கீதா ஜீவன், கீதா ஜீவன்லாம் ஒரு வலிமையான கூட்டமைப்பில் இருப்பாங்க. மேலும் திமுகவுக்கு அது ஒரு உறுதியான வலிமையான ஒரு இடம், அது அந்த தொகுதியில் போய் நம்ம எப்படி ஜெயிக்கிறது இப்படிங்கிற மைண்ட் செட் உங்கள் மேலே வந்துருச்சு. ஸோ அப்போது அந்த காலகட்டங்களில் நான் அம்மையாரை பற்றி இன்னும் அது ரெண்டாவதாக பேசுகிறேன். யார் அம்மையார்? தமிழிசை அம்மையாரை பற்றி. இவங்க வானதி சீனிவாசன் இருப்பதிலேயே கொஞ்சம் விவரமாக பேசுகிற ஆட்கள்னு நான் ஒப்பீட்டு அளவில் இவர்கள் சரி. பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த மற்ற பேச்சு திறமையே இல்லாத, எந்த ஈர்ப்பும் இல்லாத, எந்த விதமான ஒரு பொது நிகழ்வு பேச்சுக்கும் தயார் இல்லாத, தகுதி இல்லாத, எத்தனை வேணாலும் போட்டுக்குங்க, இதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, இப்படி ஆட்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அன்றைக்கி தமிழக பாஜக திணறி கொண்டிருக்கும் போது வானதி சீனிவாசன் அக்கா வந்து அதில் பெட்டர், ஒப்பீட்டளவில் பெட்டர். மற்றபடி இவங்களை தலைமை இடத்துக்கு கொண்டு வந்து இவங்க தலைமையில் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா தேசிய மகளிர் அணியில் இவங்க வந்து மகளிர் அணி தேசிய தலைவராக இருந்தாங்கன்ற ஒரு காரணத்துக்காக கல்லூரி காலங்களிலிருந்தே வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த RSS இன்னொரு பிரிவாக இருக்கிறது, இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரிவாக இருக்குது, ABVPன்னு நினைக்கிறேன், I think so. அந்த மாதிரி இதிலெல்லாம் கலந்து அவங்க கல்லூரி காலத்திலேயே அரசியல் வந்தார்கள் அப்படின்னு அவங்க பதில் சொல்லுவாங்க. அப்போவே அரசியல் களம் கண்டவர்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு காலம் எந்தெந்த அமைப்புகளில் இருந்து நீங்கள் அரசியலை எதிர்கொண்டீர்கள் என்பதல்ல இப்போது பேச்சு. நீங்கள் அரசியலை எவ்வாறு உள்வாங்கிக் கொண்டீர்கள், எத்தனை தூரம் உங்களால் அந்த அரசியலை புரிந்து கொண்டு களத்தில் நிற்க முடிந்தது என்று கேள்வி கேட்டால் வானதி சீனிவாசன் அவர்கள் எனக்கு தெரிந்து இல்லை. இப்போ அவங்க கோயம்புத்தூரில் எம்எல்ஏ, கோயம்புத்தூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏ வந்திருக்காங்களே, அப்போ மக்கள் வாக்களித்தானே வந்தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் வந்தார்கள். ஆனால் மிகுந்த சிரமப்பட்டோ ஏதோ ஒன்று அவர்களுக்கு மாயை நடந்தான் வந்தார்கள். மற்றபடி அவர் மக்கள் ஆதரவோடு வந்தார் என்று எனக்கு தெரியல. எல்லாரையும் மாதிரி ஸ்டண்ட் வாக்கிங் போகிறப்போ போய் பேசுறது, காலை மார்னிங் வாக்கிங் போகும்போது நான் வாக்காளர்களை சந்தித்தேன். ஐயா, சட்டமன்ற ஒரு விஷயம் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு, நீங்கள் நான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருப்பது யூகத்தின் அடிப்படையில் தான். தமிழக பாஜகவுக்கு தலைமைக்கு போட்டி போடுறாங்கன்ற ஒரு ரூமர், ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்திகளை வச்சு தான் நான் இவ்வளவு நேரம் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்னதான் அந்த இருந்தாலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உண்மையாகவே செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் யாரும் செய்ததே இல்லை. நான் வானதி அக்கா மட்டும் சொல்லலை, எல்லாத்தையுமே சொல்கிறேன். திராவிட கட்சியில் யாருமே விளம்பரத்திற்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு 100 நிகழ்ச்சி நடத்திய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய திறன் தான் இவர்களுக்கெல்லாம் இருந்தது. ஆக இவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையாக வந்தால் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அப்படியே நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைத்தால் மிக பரிதாபமான நிலைக்கு போயிடக்கூடாது. அட்லீஸ்ட் இது ஒத்துயிர் குலையுமா இருக்கிறத போய் நீங்கள் தூக்கி சுமந்து அந்த பாவத்தை எடுத்துடாதீங்க. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய இந்த வார்த்தைகளை அவர்களுக்கு தவறோ சரியோ ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இதுதான் உண்மை.
இதை எப்படி அவங்க போய் அதுக்கு தலைமை இடத்துக்கு போட்டி போட்டாங்கன்னு தெரியல, வந்த செய்திகள் அடிப்படையில் தான் சொல்கிறேன். சரி, ஸோ வானதி சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சியோ அல்லது ஒரு கட்சியை தலைமையேற்று நடத்தி அரசியல் களத்தில் நின்று நிலைநாட்டி அதிலிருந்து அவர்களை பெயர் வாங்க செய்யக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலோ அவங்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இன்னும் அவர் எத்தனை காலமாகும் என்று தெரியாது, தன்னை அரசியலில் தயார் செய்து கொள்ள வேண்டிய நிலையில்தான் இருக்கிறார். இவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக வந்தால் இப்போது இருப்பதை விட மோசமான நிலைக்கு போகத்தான் வாய்ப்பு அதிகமாக எனக்கு தோன்றுகிறது. ஒருவேளை என்னை அறியாமல், எனக்கு தெரியாமல், if I am wrong, அவர்களுக்கு வேறு திறமைகள் இருக்கிறது, நீங்கள் தவறாக கணித்து விட்டீர்கள், அவர்கள் மிக திறமையான ஒரு தலைமை பண்புள்ளவர், வழி நடத்தும் பண்புள்ளவர். இந்த ரெண்டுமே ஒரு வித்தியாசம் இருக்குது. தலைமையில் இருக்கிறவங்க தலைமை பண்பு அப்படின்னு வரதுல அதில் ஒன்று தான் வழி நடத்தி செல்லுதல். இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியில் ஒன் ஆஃப் the quality தான் வழிநடத்தி செல்லுதல், பேச்சாற்றல், மக்களை கவர்தல், கிரவுடு புல்லிங், இது மாதிரி ஏகப்பட்ட அம்சங்கள் இருக்குது ஒரு லீடர்ஷிப்புக்கு. அதுவும் காலத்துக்கு ஏற்ப மாறி பேசுகிறதெல்லாம் அல்ல இருக்குது. அவங்க நிறைய டிபேட்டில் கலந்துக்கலாம், நான் பார்த்துருக்கேன். அதான் சொன்னேன், கம்பேரிட்டிவ்லி is better. ஒப்பீட்டு அளவில் மற்ற பாரதிய ஜனதா கட்சி ஒப்பீட்டு அளவில் அவங்க பெட்டர். வழக்கறிஞராக இருந்திருக்காங்க, அதனால் இருக்கிறாங்க. வழக்கறிஞர்னால அவங்களுக்கு கொஞ்சம் பேச்சாற்றல் இயல்பாகவே வந்திருக்கும். அவங்களுடைய சீனியர் கூட ஞான தேசியன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அவங்களுக்கு இயல்புலேயே அந்த இது இருந்திருக்கலாம். கல்லூரி காலத்திலிருந்தே யார் அந்த கட்சி சம்பந்தமான அணி சம்பந்தமான கூட்டங்கள் செல்வதால் ஓரளவுக்கு அவர்களுக்கு பேச்சாற்றல் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் மக்களை கவர்ந்து இழுத்து வழிநடத்தி சென்று அதன் மூலம் ஆட்சியை வாக்குகளாக மாற்றும் சக்தி என்பது முற்றிலுமாக வேறு. அது அவருக்கு இருக்கிறதா சந்தேகம்தான். சரி, இதற்கு மேலே அவர்களை ஒருவேளை அவர்கள் மாநில தலைவராக வந்தால் வாழ்த்துக்கள். அடுத்து தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார், வயதில் மூத்தவர், ஒரு மூத்த காங்கிரஸ் தலைவருடைய வாரிசு. அவங்க அப்பா பெரிய காங்கிரஸுடைய மூத்த தலைவர், சித்தப்பாவும் ஒரு வசந்தகுமார். அவர் ஒரு குமரியானந்தனும் வசந்தகுமாரும் குமரியானந்தனுடைய மகள் என்ற அம்மையாருக்கு ஒரு தகுதி வந்தது. வசந்தகுமார் அவர்கள் எம்பியாக இருந்தார்கள். அரசியலில் ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து தான் வருகிறார். இவருடைய அரசியல் பழக்கம் என்பது சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு அரசியல் தெரிந்திருக்கும், யாருக்கு? தமிழிசை அம்மையாருக்கு. ஆனால் இவர் கடந்த முறை திமுகவினுடைய, மன்னிக்கணும், பாஜகவினுடைய தலைவராக இருந்து தேர்தல்களை சந்திக்கும் பொழுது இவர் பேசும் கலை, அந்த பேசும் அந்த திறன், இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது மற்றவர்களை விட இவருக்கு சிறிது பேச்சாற்றல் இருக்கிறது என்பதுதான் விஷயமே ஒழிய ஒரு கருத்து செறிவு மிக்க இந்த கிரவுடு புல்லிங், இப்போ நான் சொன்னேன் இல்லையா வானதி சீனிவாசன் அவர், அது மாதிரி கிரவுடு புல்லிங் அந்த திறன் வந்து அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. Crowd pulling is different, immaterial of party. நீங்கள் பார்ட்டிகளை பற்றி இல்லை, ஒரு தலைமை பண்புக்கு வருபவர்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னது போல தகுதிகளில் ஒன்று பேச்சாற்றல். அதுக்கு கலைஞருக்கு இருந்ததே, கருணாநிதி அவர்கள் இதெல்லாம் செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அது வாக்குகளாக மாறல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவருடைய தலைமை பண்பிலே வந்து அந்த குறைபாடு இருந்தது, போதாமை இருந்தது, வாக்குகளாக மாற்ற இயலவில்லை, வாக்குகள் வேறு விதமாக சிதைந்தது. அது அவருடைய தவறுகளால் நிறைந்ததுதான், அது வேற விஷயம். திமுக பற்றியது, அது திராவிட கட்சிகளை பற்றியது என்ன. ஆனால் அவரால் கடை இறுதி எம்ஜிஆருக்கு வரை அவரால் போராடியும் அவரால் ஜெயிக்க முடியவில்லை. ஆனால் தமிழிசை அம்மா அவர்களுக்கு, அம்மையார் அவர்களுக்கு ஒரு கட்சி நீண்ட அரசியலில் நீண்ட நீண்ட கால வரலாறு கொண்ட தகப்பன், அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அது வேறு விஷயம். ஆனால் இவர் தன்னை வளர்த்து கொண்டாரா? ஒரு தமிழக பாஜகவிற்கு வழிநடத்தக்கூடிய, ஏன் தமிழக பாஜகவிற்கு வழிநடத்துன்னு சொல்றேன்னா, இது இன்னமும் ஆரம்ப நிலையில் இருக்கும் கட்சியாகவே இருக்கிறது. சவள பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வளர்ச்சி இல்லை அந்த குழந்தைக்கு. என்ன காரணம்? தலைமைகள் அத்தனை அளவுக்கு ஒரு ஒரு எளிமையான தலைமைகளை என்னமோ தெரியல, தேசிய தலைமை நிலைமிக்காமல் விட்டது. அம்மையார் தமிழிசை அவர்களும் மாவட்டந்தோறும் இந்த கட்சியை வளப்படுத்தி பிரயாணம் செய்து அந்தந்த ஏரியாக்களில் இந்த கட்சியை எவ்வளவு தூரம் வளப்படுத்தணுமோ அதை நிலைநிறுத்தி அந்த தன்மையெல்லாம் இல்லை. முதல்ல நீங்கள் மோடி பிம்பத்தை இங்கே நெகட்டிவாக சித்தரித்து, அதாவது எதிர்மறை தாக்கம் உண்டாகக்கூடிய உருவமாக இங்கே சித்தரித்து வைத்திருக்கிறார்கள் எங்கு தமிழகத்தில். அதை உங்களால் டெலிமினேஷன் மன்னிக்கணும், டெலிஷன் நீங்கள் பண்ணலை அப்படின்னா, அதை நீக்கலைன்னு சொன்னால் நீங்கள் எப்படி நிற்க முடியும்? எலிமினேஷன் ப்ராசஸ் நிறைய இருக்குது. Eliminating the negative energy. First அவங்க நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் நீங்கள் அதில் கொண்டு போய் என்ன ஊற்றினாலும் என்ன போட்டாலும் என்ன சொன்னாலும் ஒரு பானையில் ஏற்கனவே அது தப்பு தப்பாக அழுக்கா ஏதோ ஒன்று இருக்குது, அதில் கொண்டு போய் நீங்கள் என்ன ஐடியா போட்டாலும் அது கெட்டு தான் போகும். பின்ன வாக்காளர்கள் புரிஞ்சிக்கல, திராவிட கட்சிகள் அப்படி பண்ணிடுச்சு இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இல்லை. நீங்கள் முதலில் உங்களை நிலைநிறுத்துங்கள், வலிமை மிக்கவராக மாற்றுங்கள், உங்களை நீங்கள் மாற்றுங்கள், வலிமையாக மாற்றுங்கள். இல்லையே, இதில் தலைமை பண்புக்கு முயற்சி செய்வதாக வருவது ஒருவேளை உறுதி செய்யப்படாத தகவலாக இருப்பதால் அது தவறாக கூட இருக்கலாம். நான் அதை இந்த செய்தி இந்த வீடியோவில் போகாமே தான் சொல்லிட்டு வரேன். ஏன் இந்த வீடியோ முக்கியமாக போடுறேன்னா, இப்போ இருக்கிற அண்ணாமலை அவர்கள் அவரும் அந்த தலைமைக்கு ஏற்றவர் அல்ல. ஆனால் ஒருவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் வரும்பொழுது ஒருவேளை அவர் தன் திறனை வளர்த்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு வரலாம். அதற்குள் தலைமையை மாற்றி அதுவும் இன்னும் தன்னை வளர்த்து கொள்ளாத, தலைமை பண்புகளை வளர்த்து கொள்ளாத இரு தலைவர்களை அவர்களை கொண்டு போய் இது தலைமை ஒரு மாநில தலைமைக்கு கொண்டு வந்து மீண்டும் மீண்டும் இந்த பரிசாத்த ஒளிபரப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ரிஹர்சல் பார்க்குறது அப்படின்ட்டு, ஸோ ட்ரையல் பார்க்குறதுன்னு. அது மாதிரி ட்ரையல் காஸ்ட் நத்திங்கிற மாதிரி அரசியல் இன்னும் அந்த கட்சிக்கு எவ்வளோ கோடிகளை நீங்கள் வாங்கின, இந்தியாவிலே அதிகமாக தேர்தல் நன்கொடை வாங்கின கட்சி பாஜக தான் சொல்கிறாங்க. அந்த கட்சியினுடைய பெரும்பான்மையான பணம் தமிழகத்தை தான் செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க யாருக்குமே எந்த இதுவும் தெரியாட்டி இவங்க மாத சம்பளம் கொடுத்து செலவு பண்ணி இவங்களை ஸ்ட்ராங் பண்ணி. ரெண்டாவது த டியூல் ஹெட் இருக்கு இல்லையா, இரட்டை தலைமை. அது அங்கே யாரும் இரட்டை தலைமைன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பதவியில் கிடையாது. ஆனால் RSS என்ற ஒரு நிழல் இருக்கிறது, அது ஒன்றும் தவறில்லை. RSS முழுமையான திட்டங்களை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது ஏற்பது போல் நடித்து பதவிக்கு வருவதற்காக அப்படி செய்கிறார்களா, வந்த பின்பு இவர்களுக்கு எதுவுமே முடியாமல் போகிறதா, இதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. காரணம், நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட RSS தவறான தேர்வு என்று நான் சொல்வேன். நான் அவரை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கவில்லை. ஒரு நிதி மேலாண்மையும் இந்த மக்களினுடைய அடிப்படை தேவைகளையும் புரிந்து வரி விதிப்பு முறை அமைத்திருந்தால் அவர்கள் வழங்கக்கூடியதாக இருந்திருப்பார்கள். இவர்கள் மேலிருந்து யோசிக்கிறார்கள். அதாவது இந்தந்த பொருட்கள்லாம் இப்படி வரி விதிக்க வேண்டும், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தலையில் இந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் இதுங்கிறது. நீங்கள் வரி விதிப்பை இங்கிருந்து ஆலோசிக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த வரி விதிப்பில் எந்தெந்த சலுகைகள் கொடுக்கலாம், என்ன சலுகைகள் யாருக்கு கொடுக்கலாம், யாரிடமிருந்து நாம் வரியாக பணத்தை பெறலாம் என்ற ஒரு ஆலோசனையே இல்லாத ஒரு அம்மையார் கொண்டு போய் அதுவும் மத்திய நிதியமைச்சராக போட்டது மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு. அவரால் ஒன்றும் இந்த பொருளாதார புரட்சியோ அல்லது ஸ்திரத்தன்மை ஏற்பட்டவில்லை. ஏற்கனவே அது போட்ட விதம் வேற, நீண்ட காலமாக கடைபிடித்து வந்த கொள்கைகள், பேங்க் எக்கனாமி, இதெல்லாம் தான் வந்தது. ரைட், அது தேசிய தலைமை. இப்போ இறுதியாக தமிழிசை அம்மையார் அவர்களும் வானதி சீனிவாசன் அவர்களும் தலைமைக்கு, தமிழக பாஜக தலைமைக்கு போட்டியிடுவதாக வந்த செய்தி ஒருவேளை உண்மையாக இருந்தால் இருவருமே அதுக்கு தகுதியானவர்களாக எனக்கு தெரியவில்லை. நான் அண்ணாமலையும் ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதனால் ஏதோ அண்ணாமலையுடைய ஆள் உட்காந்து பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க. வேறு யாரும் தான் தலைவராக போடுறது. இதில் கேலியாக கூட ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருந்தார், அண்ணா ப்ளீஸ் நான் நீங்கள் வந்து தலைமை தாங்குங்கண்ணா அப்படின்னு. இது போன்ற கேலிகளை வேண்டுமானால் நீங்கள் செய்வதில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு திருப்தியாக இருக்கலாம். ஆனால் 10 நிமிஷம் பிரயோஜனம் இல்லை. என்னைய கேலி பண்ணுற மாதிரி என்ன கொஞ்சம் விமர்சனம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? திரும்ப திரும்ப தகுதியில்லாத தலைவர்களை கொண்டு போய் மேலே வச்சுக்கிட்டு, இது எனக்கு ஏன் இவ்வளோ ஆதங்கம் அப்படின்னா, ஏன் பாரதிய ஜனதா கட்சி மேலே உங்களுக்கு இந்த ஆதங்கம், யார் தலைவராக இருந்தால் உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின், திமுக கட்சி, இதுக்கு ஒரு வலிமையான எதிர்கட்சி வேணுங்கிற ஆதங்கத்தெல்லாம் சொல்கிறேன். ஜனநாயகம் ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருக்க வேண்டும் என்றால் எதிர்கட்சி வலிமையாக இருக்க வேண்டும். அது அதிமுக பற்றி எதுவும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க அவ்வளோதான், முடிஞ்ச கதை. நீங்களாவது இருக்கீங்களே, கொஞ்சம் நல்ல தலைமைகள் வாங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.